சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டாடப்படும் பஸ்தார் பாண்டும் சிறப்பு பண்டிகையொட்டி பிரதமர் narendramodi அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் narendramodi, இந்த பண்டிகையின் போது வளமான கலாச்சாரம், பாரம்பரியங்கள், பழங்குடியினர் பாரம்பரியம் ஆகியவை பிரம்மாண்டமான முறையில் பறைசாற்றப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய பண்டிகைகள் நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதிலும் உள்ளூர் சமுதாயத்தினருக்கு அதிகாரம் அளிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று அவர் கூறியுள்ளார். முன்பெல்லாம் பஸ்தார் என்று கூறினாலே மாவோயிசம், வன்முறை, பிற்போக்குத்தனம் ஆகியவைதான் நினைவுக்கு வரும் என்றும் இப்போது நிலைமை முற்றிலுமாக மாறியுள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பஸ்தார் வளர்ச்சிக்கும் உள்ளூர் மக்களிடையே தன்னம்பிக்கை வளர்ந்துள்ளதற்கும் அடையாளமாக திகழ்கிறது என்று அவர் கூறியுள்ளார். இந்த பிராந்தியம் முழுவதும் அமைதி, முன்னேற்றம், கலாச்சார பெருமை ஆகியவற்றால் சிறந்து விளங்கட்டும் என பிரதமர் வாழ்த்தியுள்ளார். பறவை காய்ச்சலை கட்டுப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மக்கள் கோழி இறைச்சியை முழுமையாக வேக வைத்து சாப்பிட வேண்டும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை அடையாறில் இறந்த காகங்களை மத்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வு செய்ததில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இருந்தது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து தடுப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்தும்படி மத்திய அரசு தலைமை செயலகத்தில் அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், பறவை காய்ச்சல் தொடர்பான அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்திருந்ததாக கூறினார். காகங்கள் உள்ளிட்ட பறவை இனங்கள் திடீரென இறந்தால் அவற்றை ஆழமாக குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்றும் திடீரென்று உயிரிழக்கும் கோழிகளை சாப்பிட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மக்கள் ஆஃப் பாயில் போன்ற பாதி வெந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ள மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் இதுவரை பறவை காய்ச்சல் தொற்று கண்டறியப்படவில்லை என கூறினார். விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான வழக்கை படக்குழு திரும்பப் பெறுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலையொட்டி ஜனவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. எனினும் சில காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி சான்றிதழ் வழங்குவதை தணிக்கை வாரியம் நிறுத்தி வைத்தது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்கும் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தார். மேலும் தணிக்கை வாரியத்திற்கு உரிய கால அவகாசம் அளித்து வழக்கை மீண்டும் விசாரிக்க தனி நீதிபதி PT ஆஷாவுக்கு உத்தரவிட்டனர். இந்த நிலையில் ஜனநாயகன் தணிக்கை சான்று தொடர்பான வழக்கு திரும்பப் பெறப்பட்டு மறு தணிக்கைக்கு படக்குழு அனுப்பியிருக்கிறது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்தில் மெரினா கடற்கரை கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி சுற்றுச்சாலை வரையிலான வழித்தடம் 26 கிலோமீட்டர் தொலைவுக்கு அமையவுள்ளது. வடபழனி முதல் பூந்தமல்லி வரையிலான மெட்ரோ ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் என்ஜின் சோதனையும் நடத்தப்பட்டு ரயில் பாதை வடிவமைப்புக்கான உறுதி சான்றும் பெறப்பட்டது. இந்த நிலையில் ரயில் தண்டவாளத்தின் தரம், பயணிகள் பாதுகாப்பு, பெட்டிகளின் வசதிகள் உள்ளிட்டவை குறித்து நாளை முதல் 3 நாட்களுக்குள் இறுதிக்கட்ட ஆய்வை ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் AM Chowdhury நடத்தவுள்ளார்.
தமிழக அரசு அரசு பள்ளியில் பாதுகாப்பான சூழலுக்கு தொடர் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாமக்கல் மாவட்டத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் விஷப்பூச்சி கடித்து 3ஆம் வகுப்பு மாணவி உயிரிழந்தது மிகவும் வருத்தத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். அரசு பள்ளியின் வளாகத்தை சுத்தம், சுகாதாரமாக, பாதுகாப்பாக வைக்க தவறியதே மாணவியின் உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறியுள்ள அவர், தமிழக அரசு அரசு பள்ளிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பங்களாதேஷில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ராணுவம் மற்றும் காவல்துறையினரால் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் கவலை தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் சொந்த அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச கடமைகளுக்கேற்ப தேர்தல்கள் அமைதியான மற்றும் உள்ளடக்கிய சூழலில் நடைபெறுவது முக்கியமானது என்றும் ஐநா பொதுச் செயலாளரின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் துஜாரிக் கூறியுள்ளார். கொழும்பில் இலங்கையின் 25 மாவட்டங்களைச் சேர்ந்த 300 பள்ளி மாணவர்களுக்கு மகாத்மா காந்தி கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இந்த உதவித்தொகையை இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியா, கல்வித்துறை துணை அமைச்சர் மதுரா செனவிரத்ன ஆகியோர் வழங்கினர். இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு தகுதி வாய்ந்த மற்றும் ஏழை மாணவர்களுக்கு மாதந்தோறும் 2500 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுகுறித்து அந்நாட்டு பிரதமர் அமரசூரியா மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் இந்திய அரசின் தொடர்ச்சியான ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். மகாத்மா காந்தியின் வாழ்க்கை மற்றும் மதிப்புகளிலிருந்து உத்வேகம் பெற மாணவர்களை அவர் வலியுறுத்தினார். பல்வேறு உதவித்தொகை மற்றும் பயிற்சி திட்டங்கள் மூலம் இலங்கை மாணவர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஆண்டுதோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட திறன் மேம்பாட்டு வாய்ப்புகளை இந்தியா வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.